இது மாதிரி இந்த அடிப்படையை போதித்த அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அந்த போதனையை ஏற்ற நபித்தோழர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இளைஞர்கள் இருந்தாங்க, வயது முதிர்ந்தவர்கள் இருந்தாங்க. அதில் இளைஞர்களாக இருந்தவர்கள் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அன்பிற்குரிய தோழரான இருந்த உமர் அவருடைய மகன் அப்துல்லா பின் உமர், இவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, அவர் தன்னுடைய இளமை பருவத்தை எப்படி கழித்தார்? உஹது போர்க்களம் அது ஹிஜ்ரி 3இல் நடந்தது. அந்த போர்க்களத்தில் நானும் கலந்து கொள்வேன் என்று அவர் ஆசைப்பட்டு கேட்டபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுக்கல, வயசு கம்மின்ட்டாங்க. ஹந்தக் போர்க்களத்தில் தான் அவருக்கு அதுக்கு அடுத்து நடந்த போர்க்களத்தில் தான் அனுமதி கொடுக்கப்பட்டது. இது எதுக்கு சொல்றேன்னா, வயது இளைஞராக இருந்தார். அவருடைய தங்குமிடம், அவருடைய தொடர்பு எங்கெல்லாம் இருந்திருக்கிறது. நம்முடைய இளைஞர்கள் இப்போ உங்களுடைய பையனை காணோம், பையனை காணோன்னா எங்கே போய் நம்ம தேடுவோம்? அவனுடைய ஃப்ரெண்டு வீட்டில் எங்கேயாவது இருப்பான், அல்லது கிரிக்கெட் விளையாண்டுக்கிட்டு இருப்பான், அல்லது எங்கேயாவது ஊர் சுத்த போயிருப்பான். இவனுக்கு நம்ம ஒரு இது பண்ணி வச்சிருப்போம், நம்முடைய பிள்ளைகள் பள்ளி வீட்டில் இல்லை என்று சொன்னால் எங்கேயாவது இடத்துல சுற்றி கொண்டு இருப்பான், இந்தந்த இடத்துல இருப்பான். ஆனால் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் எப்படி இருந்தார்கள், எங்கே இருந்தார்கள்? இது சஹீஹ் புகாரியில் நாம் பார்க்கிறோம். பைத்தி அல் மஸ்ஜித் கபுல அன்கி, நான் திருமணம் முடிப்பதற்கு முன்பாக என்னுடைய வீடு பள்ளியாசலாகவே இருந்தது. கல்யாணம் முடிச்சா மனைவியோடு இருக்கணுங்கிறதுக்காண்டி தனியாக போனார்கள். அதுக்கு முந்திய வரையிலையும், திருமணம் முடிப்பதற்கு முந்திய வரையிலையும் முழுமையாக அவர் இருந்த இடம் இறை இல்லம். இந்த இறை இல்லத்தில் தான் அதிகமான நேரங்களை அவர் கழித்திருக்கிறார். இதனால கிடைத்த நன்மை என்ன? ஒருவர் யாரோடு சேருகிறானோ அதுக்கு தகுந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் எல்லாம் என்ன செய்யும், அவனுக்கு தொட்டிக்கொள்ளும். ஒருவனை பற்றி அவனுடைய பண்பாடுகள் என்ன, பழக்க வழக்கங்கள் என்ன என்று தெரியணும்னா அவனுடைய நண்பரை பாரு, தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் ரெண்டு பேருமே என்ன செய்வான், ஏறத்தாழ ஒரே மாதிரியாக தான் இருப்பான். இவனும் ஊரை சுற்றுறான்டா அவனும் ஊரை சுற்றுவான், இவனு ஊதாரிண்டா அவனும் ஊதாரியா இருப்பான். இப்படி வந்து ஒரு மனிதனையினுடைய எடை போடுவதற்கு அவனுடைய நண்பரை பார்ப்போம். அவன் யாரோட சேருகிறான், எங்கு இருக்கிறான், இதை வைத்துக் கொண்டுதான் அவனுடைய பழக்க வழக்கங்கள் நல்லதா கெட்டதான். அவன் இப்னு உமர் ரலியல்லாஹு என்ற இளைஞர், அவர் ஷாபுன் என்று தெளிவாகவே இளைஞராக இருந்தேன் என்று இன்னொரு புகாரியினுடைய அறிவிப்பில் இடம்பெற்றிருக்கிறார். நான் இளைஞராக இருக்கின்ற போது பள்ளியாசலிலே நான் தங்கியிருந்தேன். அப்போ டோட்டல் அவருடைய பழக்க வழக்கங்கள் அனைத்துமே இறை இல்லத்துடன் தொடர்பு இருந்தது.